மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். சைவநெறி பாடங்களை இணைய வழியிலே கற்கின்ற முயற்சியிலே நாங்கள் இன்று 8ஆம் வகுப்பிற்குரிய 22வது அலகாகிய நாட்டார் வழிபாடு என்கின்ற அலகினை பார்க்க இருக்கின்றோம். மாணவர்களே, இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியை அழுத்திக் கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்படி அழுத்தினால் என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு நேரடியாகவும் விரைவாகவும் வந்து சேரும். எமது முன்னைய காணொளிகளை நீங்கள் இதுவரை பார்க்கவில்லை என்று சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலே அவற்றுக்கான இணைப்புகளை தந்திருக்கின்றேன். அந்த இணைப்புகளூடாக சென்று நீங்கள் அவற்றை பார்வையிட்டுக் கொள்ளலாம். இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள் பிள்ளைகள், அப்பொழுதுதான் அது உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். அந்த வகையிலே வாருங்கள், நாங்கள் இன்றைய வகுப்பிற்கு செல்கின்றோம். தரம் 8 22வது அலகு நாட்டார் வழிபாடு. வழிபாடுகளை பொறுத்தவரைக்கும் பிள்ளைகள் நாங்கள் இரண்டு விதமாக வகுத்து பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், ஆகமம் சார்ந்த வழிபாடு, ஆகமம் சாராத வழிபாடு. இந்த ஆகமம் சாராத வழிபாட்டை தான் நாங்கள் நாட்டார் வழிபாடு என்று சொல்லுவோம். இது தொடர்பான அறிமுகம் உங்களுக்கு தரம் 6இலிருந்தே இருக்கிறது இல்லையா? தரம் 6இலிருந்து ஒவ்வொரு வகுப்பிலும் நாங்கள் நாட்டார் வழிபாடு தொடர்பாக பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் எங்களுக்கு இங்கே 8ஆம் வகுப்பிலே இரண்டு கடவுளர்கள் பற்றி நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். மதுரை வீரன், அடுத்தது குமாரன். அறிமுகம் என்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வழிபாட்டு முறைகளை நாங்கள் முதலே சொன்னது மாதிரி ஆகமம் சார்ந்த வழிபாடு, ஆகம நெறி சாராத வழிபாடு என்று இரண்டாக எங்களுடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தால் ஆகமம் சார்ந்த வழிபாட்டில் நிறைய விதிமுறைகள் இருக்கும். அந்த கிரியைகள் எல்லாம் விதிமுறைகளோடு செய்யப்பட்டு வரும். ஆனால் ஆகமம் சாராத வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் விதிமுறைகள் என்பவற்றுக்கு அப்பால் பயபக்தி, நம்பிக்கை, பாரம்பரியம், சம்பிரதாயம் இப்படியான சில சடங்குகளின் அடிப்படையிலே இந்த ஆகமம் சாராத வழிபாடு இடம்பெற்று வருகிறது. உங்களுக்கு தெரியும். இந்த ஆகமம் சாரா வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நிறைய பேர்கள் சொல்லப்படுது. கிராமிய வழிபாடு, கிராம வழிபாடு, சிறுதெய்வ வழிபாடு, இப்படி பல பெயர்கள் இந்த ஆகமம் சாராத வழிபாட்டுக்கு சொல்லப்படுது. அதுல ஒன்றுதான் இந்த நாட்டார் வழிபாடு என்று சொல்வது. பொதுவாக இந்த நாட்டார் வழிபாட்டுக்குரிய கடவுளர்களை இப்ப ஆகமம் சார்ந்த வழிபாட்டுக்குரிய கடவுளை நாங்கள் எங்க பார்ப்போம்? ஆகம மரபிலே ஒரு கோவில் ஒன்று அமைத்து அந்த கோவிலில் தான் நாங்கள் பார்ப்போம் இல்லையா? ஆனால் ஆகமம் சாராத எங்களுடைய நாட்டார் வழிபாட்டுக்குரிய கடவுள்கள் நாங்கள் எங்கே பார்க்கலாம்? மக்கள் வாழ்கின்ற இடங்களிலும் மக்கள் செல்வதற்கு அச்சப்படுகின்ற இடங்கள் என்று பல இடங்களை நாங்கள் பார்க்கலாம். சாதாரணமாக குளக்கரைகள், வயல்வெளிகள், ஆற்றங்கரைகள், மரநிழல்கள், தெருவோரங்கள், அதுபோல கிராமத்தினுடைய எல்லைகள், காடுகள், இப்படி எல்லா இடங்களையும் நாங்கள் இந்த நாட்டார் வழிபாட்டுக்குரிய தெய்வங்களை நாங்கள் பார்க்கலாம்.
பொதுவாக ஆகமம் சார்ந்த மரபுல பார்த்தீங்கன்னு சொன்னால் கருங்கல் விக்கிரகங்கள், அதே போல் உலோக பஞ்சலோக விக்கிரகங்கள், இப்படியான விக்கிரகங்கள்ல தான் அந்த கடவுளர்கள் காணப்படுவாங்க. ஆனால் நாட்டார் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண கல்லாக இருக்கலாம், அல்லது எங்களிடம் இருக்கக்கூடிய மரங்கள், சூளம் அல்லது பாம்பு புற்றுக்கள், அதே போல் சிறிய சிறிய தடிகள் என்பவற்றில் கூட என்ன செய்வார்கள், இந்த கடவுளர்கள் இருப்பார்கள் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்கும். அப்போ அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில் இந்த வழிபாடுகளை செய்வார்கள். இன்னும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் கமுகம் பாலை, இந்த கமுக மரத்தில் இருக்கக்கூடிய பாலை இல்லையா, அந்த கமுகம் பாலை, தென்னம்பாலையை கூட வைத்து வழிபடுகின்ற மரபு இருக்கு. இன்னும் சில இடங்களில் அந்த எந்த அடையாளமே இருக்காது. எந்த அடையாளமே இல்லாமல் கூட இந்த கடவுளர்களை வழிபடுகின்ற மரபும் இன்றும் காணப்பட்டு வருது. பொதுவாக இந்த நாட்டார் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் நான் முதலே சொன்னது மாதிரி நம்பிக்கை, பயம் என்ற ரெண்டும் தான் இந்த சடங்குக்கு அடிப்படையாக அமைகிறது. அந்த தெய்வத்தினுடைய உத்தரவு வாங்கி பூசாரி சடங்குகளை செய்கிறது, அதே மாதிரி ஊர்காவல் செய்கிறது, அந்த கடவுளுக்குரிய மடைகளை பரவுறது, அந்த கடவுளுக்குரிய மடை பண்டங்கள், அந்த மடைக்குரிய பொருட்களை எடுத்து வருதல், அதான் மடைப்பண்டம். பண்டம் எடுத்தல் என்றால் அந்த மடை வைப்பதற்கு தேவையான, பூசைக்கு தேவையான பொருட்களை எடுத்து வருதல். தெய்வம் ஆடுதல், சுவாமியாடுறன்னு சொல்லுவீங்க இல்லையா, சாமியாடுறன்னுவீங்க. அப்போ தெய்வம் ஆடுதல், தீ மிதித்தல், இப்படியான நிறைய சடங்குகள் இதில் நடக்கும். இந்த சடங்குகள் வந்து பிள்ளைகள் பிரதேசத்துக்கு பிரதேசம் மாறுபடும். இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் வடக்கு, கிழக்கு, மலையகம் போன்ற இடங்களில் இந்த நாட்டார் வழிபாடு அதிகமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வழிபாடுகள் பிரதேசத்துக்கு பிரதேசம் நிறைய மாற்றங்களுக்கு உட்பட்டு இருக்கும். ஏனென்றால் நான் முதலே சொன்னேன், இது அந்தந்த மக்களுடைய அச்சம், அதே போல நம்பிக்கை, பாரம்பரியம் என்ற அடிப்படையில் இது பின்பற்றப்படுவது இல்லையா. ஆகையினால இந்த வழிபாடுகள் வேறுபட்டு காணப்படும். பொதுவாக நாங்கள் நாட்டார் வழிபாட்டு தெய்வங்களை பிரிக்கிறோம். எப்படி? ஆண் தெய்வங்கள், பெண் தெய்வங்கள் என்று பிரிப்போம் இல்லையா. ஆண் தெய்வம், பெண் தெய்வம், அதே போல கற்தெய்வம் என்றும் நாங்கள் பிரிக்கிறோம். பொதுவாக பாருங்கள், ஆண் தெய்வங்கள் என்ற வகையில் ஐயனார், பைரவர், வீரபத்திரர், பெரியதம்பிரான், பூதையார், மதுரை வீரன், குமாரத்தன் இவர்கள் எல்லாரும் ஆண் தெய்வங்களாக சொல்லப்படுறாங்க. பெண் தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் மாரியம்மன், கண்ணகியம்மன், திரௌபதி அம்மன், நாச்சிமார், அதே போல் பேச்சியம்மன், காளி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் இல்லை, பெண் தெய்வங்கள் என்று சொல்லலாம். அதே போல் கல் தெய்வம் என்று சொன்னோம். கற்தெய்வங்கள் என்று சொன்னால் இந்த எல்லைக்கல் என்று சொல்லுவோம். கிராம எல்லைகளில் எல்லைக்கல் நடுவார்கள். அதே போல் நாட்டார் கல் என்பன நட்டு வைப்பார்கள். நடுகள் என்று சொல்லுவோம். இப்படியான கற்களை நட்டு வைத்து வழிபாடு செய்கின்ற மரபும் இருந்தது. எல்லைக்கல் என்று சொல்லுகிறது. இப்படியான கற்களை கற்தெய்வங்கள் என்று சொல்லி சொல்லுவார்கள். சரியோ? அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது ரெண்டு பேரை. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒன்று மதுரை வீரன், அடுத்தது குமாரத்தன்.
பாருங்க பிள்ளைகள், இந்த மதுரை வீரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தா இந்த மதுரை வீரன் என்பவன் காசி, இந்தியாவிலே காசி நகரில பிறந்து திருச்சி நகரிலே புகழ் பெற்று மதுரையிலே தெய்வமாக மாறியவனா சொல்லப்படுறான். சரியோ? மதுருங்க காசியிலே பிறந்து திருச்சியிலே புகழடைந்து மதுரையிலே தெய்வமானவனாக சொல்லப்படுறான். மதுரையிலே வீரனாக இருந்ததுனால மதுரை வீரன் என்று இவர் சொல்லப்படுறார். சரியோ? இந்த மதுரை வீரன் மீது கதைப்பாடல் சொல்லப்படுது, வில்லுப்பாட்டுகள் இருக்கு, கூத்துப்பாடல்கள்லாம் இருக்கு. இந்தியாவிலேயும் மலையகத்திலேயும் மிகவும் சிறப்பாக வழிபடப்படுகின்ற ஒருவனாக இந்த மதுரை வீரர் காணப்படுறார். மதுரை வீரனை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து ஒரு அரசனுடைய பாதுகாவலனாக, அரசனுடைய அரச படையிலே இருந்தவனாக சொல்லப்படுறான். அந்த அரசனுடைய ஆட்சியிலே கள்வர்கள் அதிகமாக இருக்க அந்த கள்வர்களை எல்லாம் பிடித்து தண்டித்தவன் இந்த மதுரை வீரன். அதனால தான் அவன் இறந்த பிறகு அவனுடைய விருப்பத்தின் கோரிக்கையின் பேரில் அவனை கடவுளாக வழிபாடு செய்கிறாங்க. அதாவது அந்த வீரன் இருந்த பொழுது எப்படி தங்களை எல்லாம் அந்த கள்வர்களிடமிருந்து பாதுகாத்தானோ அதே மாதிரி அவன் இறந்த பிறகும் தெய்வமாக இருந்து தங்களை தீயவர்களிடமிருந்து எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாப்பான் என்ற நம்பிக்கையில் மக்கள் வழிபடுகிறார்கள். இவன் ஒரு அரச படை வீரனாக இருந்ததுனால குதிரையிலே வருவான், வாள் வைத்திருப்பான் என்ற ஐதீகத்தின் அடிப்படையில குதிரை மீது வாளுடன் இவர் சித்தரிக்கப்படுகின்றார். மதுரை வீரனை பொறுத்த வரைக்கும் வருடப்பொங்கல் இவருக்கு செய்வாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை பொங்கல் செய்கின்ற மரபு இவருக்கு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்குடைய இந்த சடங்குல பூசாரி பறை வாசிப்பார், உடுக்கு, தப்பு, சங்கு முதலிய இசைக்கருவிகளை அவர்கள் பயன்படுத்துவார்கள். கலையாடுவார்கள், சுவாமியார் என்று சொல்லுவாங்க, கலையாடுவார்கள். இந்த மதுரை வீரன் காவல் தெய்வமாக மட்டுமில்லாமல் குல தெய்வமாகவும் விளங்குகின்றார். காவல் தெய்வமாக மட்டுமில்ல, குல தெய்வமாக பரம்பரை பரம்பரையாக தங்களுடைய குலதெய்வமாக இவரை வழிபடுகின்ற மரபு காணப்படுது. நான் முதலே சொன்ன மாதிரி தென்னிந்தியாவிலையும் இலங்கையில மலையக பகுதியிலையும் இந்த மதுரை வீரன் வழிபாடு சிறப்பாக காணப்படுது. இப்போ நீங்க என்ன செய்யலாம், இது மாதிரி உங்களுடைய பிரதேசத்தில் காணப்படுற மதுரை வீரன் வழிபாடு தொடர்பான விஷயங்களை தேடலாம். இது உங்களுக்கு ஒரு தூண்டுதலாக இல்லை, ஒரு ஆர்வத்தை தூண்டுவதாக இருக்கும். உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மதுரை வீரன் வழிபாடு எங்கே நடக்குது, எந்த ஆலயத்தில் நடக்குது, எப்படி நடக்கிறது என்பதை நீங்கள் என்ன செய்யுங்க, சென்று பாருங்கள் வழிபாடுகளின் பொழுது. ரைட், இனி நாங்கள் ரெண்டாவதாக பார்க்க போகிறோம் குமாரத்தன் வழிபாடு. குமாரத்தன் என்ற பெயர் உங்களுக்கு புதிதாக இருக்கும் இல்லையா? குமாரத்தன் என்ற பெயர். இந்த குமாரத்தன் என்பது பாருங்கள், குமரன் என்றது நாங்கள் யாரை சொல்லுவோம்? குமரன் என்று முருகனுக்கு ஒரு பேர் குமரன். இந்த குமாரத்தன் என்பது முருக வழிபாட்டோடு தொடர்புபட்டதாக அமைகிறது. சரியோ?
குமாரத்தன் என்ற பேர் பிள்ளைகள் குமார தம்பிரான் என்றும் சொல்லப்படுது. குமார தம்பிரான். பொதுவாக இந்த குமாரத்தன் வழிபாடு மட்டக்களப்பு பகுதியில், கிழக்கிலங்கையில் மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற பகுதியெல்லாம் இது காணப்படுது. வேடுவர்களால் வழிபடப்படுகின்ற ஒரு நாட்டார் தெய்வமாக இந்த குமாரத்தன் அல்லது குமார தம்பிரான் விளங்குகிறான். சரியா? இது ஏன் அதிகமாக எங்கள் மத்தியில் அறிமுகம் இல்லை என்று சொன்னால், இது பொதுவாக எல்லோராலும் இந்த குமாரத்தன் என்ற வழிபாடு வழிபடப்படலை, மாறாக வேடுவர்களால் இது வழிபடப்படுகின்ற ஒரு தெய்வமாக விளங்குகிறது. முருக வழிபாட்டோடு தொடர்புடைய ஒரு தெய்வம். இந்த குமாரத்தன் எப்படி இருப்பார் என்று சொன்னால், கையிலே கோடாரி வைத்திருப்பார், அதே போல பொள்ளு வைத்திருப்பார். பொள்ளு என்று சொல்வது கருங்காலினால் செய்யப்பட்ட ஒரு தடி என இப்போ பைரவர், வீரபத்திரர், முனீஸ்வரர் போன்ற தெய்வங்களுடைய கைகளில் இருக்கும் இல்லையா பொள்ளு, அப்படிப்பட்ட ஒரு பொள்ளு இவரிடத்தில் இருக்கும். அப்போ கோடாரி, கை கோடாரி, பொள்ளு ஆகிய ஆயுதங்கள் இந்த குமாரத்தனிடம் காணப்படும். பொதுவாக இந்த குமாரத்தனுக்கு பந்தல் அமைக்கின்ற பொழுது, இப்போ கிழக்கிலங்கையை பொறுத்த வரைக்கும் பந்தல் அமைத்து வழிபாடு செய்தல் என்று சொல்லுவாங்க. பந்தல் அமைப்பார்கள். அந்த பந்தல் அமைக்கின்ற பொழுது முக்கோண வடிவிலே இந்த குமாரத்தனுக்கான பந்தல் அமைக்கப்படும். சரியா? முக்கோண வடிவிலான பந்தல் அமைக்கப்பட்டு அந்த மூன்று பக்கமும் இயற்கை பொருட்களால், இயற்கை பொருள்ன்றது இப்போ ஓலைகள் போன்றவற்றால் அலங்கரிப்பார்கள். ஓலைகள், பாலைகள், கமுகம்பாலை, தென்னம்பாலை போன்ற பொருட்களை இயற்கை பொருட்களாலே அலங்கரித்து சேலை விரித்து மடை பரவி வழிபாடு செய்வார்கள். பொதுவாக இந்த குமாரத்தனுக்குரிய சடங்கு எப்பொழுதென்றால் ஆவணி மாதத்துல எப்ப எங்கட இலங்கையில வந்து இருக்கக்கூடிய புகழ்பெற்ற முருகன் ஆலயமான கதிர்காம கோவில தீர்த்தம் நடைபெறுமோ அன்றுதான் இந்த குமாரத்தனுக்கான சடங்கு ஆரம்பமாகும். பொதுவாக 7 நாள் இந்த சடங்கு தொடர்ந்து நடக்கும். குமாரத்தனுக்குரிய சடங்கு 7 நாட்கள் தொடர்ந்து நடக்கும். கடைசி நாளன்று கட்டுச் சொல்லுதல் என்பது இந்த பூசாரிமாரால் செய்யப்படும். கட்டுச் சொல்லுதல் என்பதை குறி சொல்லுதல், வாக்கு சொல்லுதல், அருள் வாக்கு சொல்லுதல் என்று பல பேர்களால் பல பிரதேசங்களையும் சொல்லுவார்கள் இல்லையா? இலங்கையில வந்து பானமை, பொத்துவில், மல்வத்தை போன்ற இடங்களில் இந்த குமாரத்தன் வழிபாடு அதிகமாக இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, வேடுவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பானமை, பொத்துவில், மல்வத்தை போன்ற இடங்களில் இந்த குமாரத்தன் வழிபாடு அதிகமாக காணப்படுது. தற்காலத்தில் இது வேடுவர்களிடம் மாத்திரமின்றி சற்று கிராமப்புறங்களையும், எல்லை கிராமங்கள், கிராமங்களையும் இந்த குமாரத்தன் வழிபாடு நிலவி வருவதை நாங்கள் பார்க்கலாம். சரி, இப்போ நீங்கள் எப்படி மதுரை வீரன் வழிபாடு தொடர்பான விடயங்களை தெரிஞ்சீங்களோ அதே மாதிரி உங்களுடைய பிரதேசங்களில் இந்த குமாரத்தன் வழிபாடு தொடர்பாக எங்கேயாவது இருந்தால் அது தொடர்பாக அறிந்து கொள்ளுங்கள். அதை நீங்கள் கமெண்ட் செய்து கொள்ளலாம். உங்களுடைய பிரதேசங்களில் இல்லாட்டி நீங்கள் எங்கேயாவது குமாரத்தன் வழிபாடு நடக்கிற இடத்துக்கு போய் வந்திருந்தால் அதை நீங்கள் கமெண்ட் செய்யலாம். எவ்வாறு நடக்கிறது, எந்த இடத்துல அந்த கோவில் பார்த்துருக்கிறீங்க, எப்போ சடங்கு நடக்குது, திருவிழா எத்தனை நாள் நடக்குது, அந்த குமாரத்தன் வழிபாடு உங்களுக்கு எப்படிப்பட்ட அனுபவங்களை தந்தது என்பதை நீங்கள் விரும்பினால் அதையும் கமெண்ட் செய்து கொள்ளலாம். ஏனையோரும் அவற்றை அறிந்து கொள்வார்கள்.
நல்லது பிள்ளைகளே, நாங்கள் இன்று எங்களுடைய 8ஆம் வகுப்பிற்குரிய 22வது அலகு நாட்டார் வழிபாடு என்ற அலகு பற்றி பார்த்தோம். இந்த அலகு உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று எண்ணுகின்றேன். இந்த அலகு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் இணையோருக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அவர்களும் இவற்றை பார்த்து பயனடைந்து கொள்வார்கள். அதே போல உங்களுக்கு இந்த அலகு தொடர்பாக அல்லது இந்த நாட்டார் வழிபாடு தொடர்பாகவோ அல்லது உங்களுடைய 8ஆம் வகுப்பிற்குரிய ஏனைய பாடங்கள் தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள், ஐயங்கள், வினாக்கள் இருந்தால் அவற்றையும் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். நான் உங்களுடைய கமெண்டுகளுக்கான பதில்களோடு அடுத்த காணொளியிலே உங்களை சந்திப்பேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியிலே சந்திப்போம்.